ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக அதிரசம் தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா சூடாக இருக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. ஆறின பிறகு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு நான் சொல்கிற அளவுகளில் அதிரசம் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இந்த அதிரசம் செய்கிறதுக்கு நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கிறேன். கடைசி வரையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அதிரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போது நான் 1 கிலோ அளவுக்கு மாவு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. கடையில் மாவு அரிசின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் சமைக்கிறதுக்கு வச்சுருக்கிற பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரேஷன் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. மாவு அரிசியில் அதிரசம் ரொம்ப நல்லா வரும். இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2-3 முறை நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துடலாங்க. இந்த அழுக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கழுவி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறினா தான் அதிரசம் ரொம்ப நல்லா வரும். இப்போ ஒரு 6 மணி நேரமாக நல்லா ஊற வச்சு இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறி உப்பி வந்திருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போது இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போது இதை நம்ம ஆற வச்சுக்கலாம். ஒரு ஃபேன் கடியில் ஒரு பெஞ்ச் மேலே நான் ஒரு காட்டன் கிளாத்து விரித்து வச்சுருக்கிறேங்க. நம்ம வடிச்சிட்டு வந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். அரிசியை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஃபேன் கடியில் ஏதாவது ஒரு கிளாத்தை விரித்து போட்டுட்டு இந்த மாதிரி அரிசியெல்லாம் போட்டுட்டு நல்லா அப்படியே பரப்பி விட்டுடுங்க. ரொம்ப காயக்கூடாது. இந்த அரிசியில் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டேன். பாருங்கள், அரிசியில் வந்து ஈரப்பதம் அப்படியே இருக்குது, கையில் ஒட்டலை, இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போது இந்த அரிசி எடுத்துகிட்டு ஒரு வேறு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், அரிசியில் வந்து நல்ல ஈரப்பதம் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் அதிரசம் வந்து ரொம்ப நல்லா வரும். மாவும் வந்து ஈரப்பதத்தோடு அப்படியே இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு 3 பாகமாக போட்டுட்டு இதை அரைச்சிக்க போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கும் போது சீக்கிரமாக அரைப்பட்டுடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. மறுபடிக்கும் இதிலே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நான் 3 பாகமாக போட்டு அரைக்கிறேன்னு சொன்னேன். இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ இதை நம்ம சலிச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி வடிகட்டுறதுல தான் நான் சலிச்சிக்கிறேன். நான் எப்பவும் அதிரசம் செய்யும்போது இந்த மாதிரி வடிகட்டுறதுல தான் சலிச்சுட்டு அதிரசம் செய்வேன், ரொம்ப நல்லா வரும். இப்போ நம்ம சலிச்சிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சல்லடையில் மீடியம் கண் இருக்கு இல்லையா, அதில் சலிச்சுக்கோங்க, நல்லா வரும். இந்த மாவு வந்து ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து அதிரசம் நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா சலிச்சிட்ட பிறகு கொஞ்சம் நொய் இருக்குது பாருங்கள், அரிசி நொய். இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுருங்க. எல்லாத்தையும் சலிச்சிட்டு கடைசியாக சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு மாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் அரைச்சிட்டு இது மாதிரி சலிச்சிட்டு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நல்லா கையை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாவு வந்து அழுத்தி வச்சுக்கோங்க. மாவு வந்து ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். இப்போ ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாணலை வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு 1 கிலோ அரிசிக்கு 650லேருந்து 700 கிராம் வெல்லம் வரையும் நான் சேர்த்துக்குவேங்க. கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சிட்டு நல்லா நுரைச்சி வரட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. அது சின்ன வாணலாக இருந்ததுனால நான் இப்போ கொஞ்சம் பெரிய வாணலை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வரையும் நல்லா நுரைச்சி வருது. இந்த டைமில் வந்து பாகு பதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது இப்படி இருக்கும்போது நம்ம பாகு பதம் பார்க்குறதுக்கு ஒரு தட்டில் வந்து தண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நுரைச்சி வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க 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 நம்ம பாகு பதம் பார்க்கணுங்க. இப்போது ஒரு முறை நம்ம பாகு பதம் பார்த்துடலாம். பாருங்கள், எடுக்க வரல, அப்படியே கரைஞ்சிட்டு போகுது. இது பாகு பதம் இல்லை. அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுட்டு பாகுப்பதம் பார்க்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பார்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ நல்லாவே நுரை அடங்கி வந்துருச்சு. இந்த டைமில் இன்னொரு முறை நம்ம பாகுப்பதம் பார்த்துக்கலாம். அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கையில் எடுக்க வருது, இலகிட்டு போகலை. பாருங்கள், எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கையில் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பாகுப்பதம். இப்போ அடுப்பை அணைச்சிடுங்க. பாருங்கள், நம்ம எடுக்கும்போது கையில் அப்படியே நிற்கிட்டு இலகிட்டும் போகல. இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி பாகுப்பதம் எடுத்திங்கன்னா அதிரசம் ரொம்ப நல்லா வரும். இப்போ அதிலே போட்டுட்டு இப்போ அடுப்பை அணைச்சிடுங்க. அவ்வளோதான். இப்போது சர்க்கரையில் நான் ஏலக்காய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சுக்கு பொடி இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு தான் நான் மாவு கொட்டி கலர்றேங்க. ஒரு ஒரு கப்பாக மாவு எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. முதல்ல கட்டிகள் இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்ம கலந்து விட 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 இந்த கட்டிகளெல்லாம் கரைஞ்சிட்டு நல்லா வந்துடும். மொத்தமாக மாவு போட்டு கலரக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு தான் கலந்துக்கணும். இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்ட பிறகு மாவு வந்து லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசியை ஊற வச்சு அரைச்சி போட்டு கலந்திங்கன்னா அதிரசம் நல்லா வந்துடும். அதே மாதிரி மாவு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வெந்நீர் வச்சுட்டு போட்டு கலந்திங்கன்னா அதிரசம் நல்லா வரும். பிசைஞ்சு பிசைஞ்சு போட்டு கலக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் கலந்துட்டேன். கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். மாவு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். கையில் ஒட்டாமல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு நல்லா தட்டை வருது. இப்போ நம்ம இதை உடனே வந்து நம்ம அதிரசம் தட்டி போடலாம். ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சு அதுக்கப்புறமும் நீங்கள் செய்துக்கலாம். உங்கள் விருப்பம் போல் செய்துக்கலாங்க. மாவு எடுத்து போடும்போது இந்த மாதிரி விலகணும், இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. இப்படி இருக்கும்போது அதிரசம் ரொம்ப நல்லா வரும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு நான் உடனே அதிரசம் செய்ய போகிறேங்க. ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் தொடச்சிக்கோங்க. நீங்கள் வாழை இலை இருந்தால் வாழை இலையில் செய்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரு, பால் கவரு, உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதில் வந்து அதிரசமாக தட்டி போட்டுக்கலாம். நம்ம விருப்பம்தான், அவ்வளோதான். இப்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிரசம் வேணுமோ அந்த சைஸில் வந்து மாவு எடுத்து உருட்டிட்டு இந்த மாதிரி வாழை இலையில் தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் பக்கத்துலேயே எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ஒரு மீடியமாக தட்டிக்கோங்க. அப்போ தான் அதிரசம் ரொம்ப நல்லா வரும். இப்போ நல்லா அதிரசம் தட்டியாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் மாவு போட்ட உடனே அது மேலே உடனே வரணும், அந்த அளவுக்கு சூடு இருக்கணும். அதுதான் அதிரசத்துக்கு வந்து எண்ணெய் பதம் அப்படி இருக்கணும். இப்போது ஒரு அதிரசம் போட்டுட்டேன் பாருங்கள். போட்ட உடனே மேலே வந்துருச்சு பாருங்கள். மேலே வந்த உடனே நம்ம பூரிக்கு எண்ணெய் ஊற்றி விட்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றி விடணும். நல்லா பூரி மாதிரி இந்த மாதிரி உப்பி வந்தால் தான் நாம் எடுத்த பாகு பதம் வந்து சரியானதாக இருக்குங்க. நம்ம எடுத்த பாகு பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா செவந்து இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். உள்ளே மேலே எல்லாம் வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெயை வந்து அடுப்பை வந்து கூட குறைய வச்சு தான் நம்ம செய்யணும் அந்த அதிரசத்தை. பாருங்கள், எண்ணெயை வந்து பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு அதிரசம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். போட்ட உடனே இந்த மாதிரி மேலே வரணுங்க. இந்த தீபாவளிக்கு நான் சொன்ன அளவுகளில் அதிரசம் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பூரி மாதிரி இந்த மாதிரி உப்பி வரணும். அதிரசம் வந்து பிரிஞ்சு போகலை, எதுவும் ஆகலை, நல்லா வருது பாருங்கள். அவ்வளோதான். இப்படி எடுத்து கரண்டியில் வச்சுட்டு பிழிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதிரசம் பிழியிற கட்டை இருந்தாலே நீங்கள் வச்சு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நீங்கள் அதிரசமாக போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுட்டு வச்சுட்டேன். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் சூடாக இருக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. 2-3 கூட சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆறின பிறகு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி ஆகிடும். அதிரசம் சுட்ட உடனே சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டு, அதை ஆறின பிறகு சாப்பிட்றது ஒரு டேஸ்ட்டுங்க. உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி அதிரசம் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்க்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.